திருவண்ணாமலையில் வட வீதி ஆதி காமாட்சியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. திருவண்ணாமலையில் மிகவும் பழமை வாய்ந்த வடவீதி ஆதி காமாட்சி அம்மன் கோயில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கோயில் முழுவதும் புனரமைக்கப்பட்டது. யாக குண்டம் அமைக்கப்பட்டு முதற்கால பூஜை, இரண்டாம் கால பூஜை, மூன்றாம் கால பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து யாக குண்டத்தில் கணபதி ஹோமம், கோ பூஜை, தம்பதி பூஜை, பூர்ணாகதி உள்ளிட்ட பூஜைகள் நடைபெற்று யாக குண்டத்திலிருந்து கும்ப கலச நீர் மேல தாளத்துடன் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு கோயில் கோபுர உச்சியில் உள்ள கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு காமாட்சி அம்மனை தரிசனம் செய்தனர். அனைத்து பக்தர்களுக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு காமாட்சி அம்மன் திருவீதி உலா நடைபெற்றது.